எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நாங்கள் அயோத்தியிலிருந்து டெல்லி கிளம்பிட்டோங்க. இன்னைக்கு காலையில் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து எங்களுக்கு ஃப்ளைட்டு. இப்போ டெல்லி போயிட்டு டெல்லியில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு வீடியோவில் போட போகிறேன். வாங்க முதல்ல நம்ம டெல்லி கிளம்பி போகலாம். நம்ம
நாங்கள் வந்து ஆர்மி குவார்ட்டர்ஸில் தாங்க தங்கி இருந்தோம். அங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அந்த கெஸ்ட் ஹவுஸ்லேயே நாங்களை வந்து தங்க வச்சுட்டாங்க. அங்கேயே வந்து கேன்டீனும் இருக்குதுங்க. அங்கே ஆர்மியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து அங்கே கே கேன்டீனில் தான் எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த கேன்டீன்லேயே நமக்கும் சொல்லிட்டோமாக்க செஞ்சு கொடுத்துட்றாங்க. அதுதான் போய் சாப்பிட்றலாம். அவங்க எப்படியான எப்படியாப்பட்ட ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நாமளும் சாப்பிட்டு பார்க்கணும் இல்லையா? அதுக்காகவே இன்றைக்கி காலைல டிஃபன் நாங்கள் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு தான் சாப்பிட்டோம். அவல் வந்து நிலக்கடலை போட்டு நல்லா ஹெல்த்தாகவே தாளித்து கொடுத்துருந்தாங்க. பச்சை பட்டாணியும் கூட போட்டிருந்தாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு தாளிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாதாமு, முந்திரி, அதுக்கப்புறம் பேரிச்சப்பழம், இது கொஞ்சம், ஒரு வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால், இதெல்லாமே தாங்க போட்டு ஒரு ஹெல்த்தான ஃபுட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அயோத்தி ஏர்போர்ட்டுக்கு வந்தோம் நாங்கள்.
அப்பா அயோத்தியா ஏர்போர்ட்டே பார்க்கறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. கோவில் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கே. செம சூப்பராக இருக்குது. இன்னும் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்து ராமருடைய கதைகள்லாம் இருக்கும் போல இருக்குது. போய் பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் சொன்ன மாதிரியே உள்ளேயும் வந்து அதே மாதிரி தாங்க இருந்துச்சு. வெறும் படங்க தாங்க போட்டு வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய போஸ்டரெல்லாம் போட்டு டிராயிங் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இது வந்து மதுபானி ஆர்ட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஆர்ட்டில் வந்து அந்த டிராயிங் தான் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு டிராயிங்குமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இது ஒரு ஏர்போர்ட்டு மாதிரியே தெரியலிங்க, அப்படி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ராமருடைய கல்யாணத்தில் இருந்து அவங்க வந்து வனவாசம் போனதுலேருந்து அவர் வந்து அனுமாரை சந்தித்தது, அதுக்கப்புறம் ராவணன் தூக்கிட்டு போனது, சீதையை தூக்கிட்டு போனது, சீதை கிட்ட போய் அனுமார் வந்து மோதிரம் வாங்கினது, இது மாதிரி ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே போகலாங்க. ஒவ்வொரு சீனையுமே வந்து இந்த மதுபானி ஆர்ட்டில் வந்து அவங்க வரைஞ்சி பெரிய பெரிய போர்டாக வச்சுருந்தாங்க. நாங்கள் உள்ளே போனதும் முதல்ல பேக்கெல்லாம் வெயிட்டு போட்டு பார்த்துட்டோங்க. ஏன்னா ஃப்ளைட்டில் வந்து கொண்டுட்டு போகிற லக்கேஜ் வந்து பதினஞ்சு கிலோ இருக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து பதினஞ்சு கிலோ இருக்கணும். கையில் ஹேண்ட் லக்கேஜாக வந்து ஏழு கிலோ எடுத்துகிட்டு போகலாம். இதுதான் ரூல்ஸு. அதனால் நம்மக்கிட்ட எவ்வளோ வெயிட் இருக்குங்கிறத முதல்ல நாங்கள் வெயிட் போட்டு பார்த்துட்டோம். இந்த ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளார நீங்கள் கொஞ்ச நேரம் இங்கே இருங்க, நான் வந்து இந்த ஏர்போர்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் போய் ஏர்போர்ட்டெல்லாம் சுற்றி பார்க்க போயிட்டேன். ஏன்னாக்கா மறுபடியும் இந்த ஏர்போர்ட்டுக்கு நம்ம என்றைக்கு வரமோ தெரியல, அதனால் வரைஞ்சிருக்கிற படங்களை எல்லாம் முழுசாக பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருந்தேன். அதுலேயே பாதியாக தடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு சைடு வந்து ஃப்ளைட்டை விட்டு இறங்கி வெளியில் போகிறவங்களுக்கு ஒரு பக்கமும், ஃப்ளைட்டில் ஏறுறவங்களுக்கு ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமாக பிரித்து வச்சுருந்தாங்க. அதனால் நாங்கள் ஏறுறதுக்கு தானே வந்திருக்கோம், நாங்கள் வந்து அந்த சைடு போக முடியாது. அதனால் எங்கள் பக்கம் இருக்கிற வரைக்கும் இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். ஆனால் இதை தாண்டி இந்த என்ட்ரன்ஸை தாண்டி உள்ளார போனோம் நாங்கள். பேக்கெல்லாம் செக் பண்ணுறதுக்கு அமுச்சு வச்சாங்க. அந்த என்ட்ரன்ஸில் உள்ளே போனாக்கா இது இதை விட சூப்பராக இருக்குதுங்க. என்னென்னா அனுமாருடைய கதைகள் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய ஒரு செவுரு ஃபுல்லாக ஒரு பெரிய போர்டே மாட்டியிருந்தாங்க. அனுமார் குழந்தையா இருக்கிறதுலேருந்து இப்போ வந்து ராமர் கூட போய் அவர் ஐக்கியமாயிருக்கார் இல்லைங்களா, அது வரைக்கும் இருக்கிற கதைகளை வந்து சின்ன சின்ன ஃபோட்டோஸாக போட்டு ஒரு பெரிய போர்டாகவே செவுத்துல மாட்டியிருந்தாங்க. அடுத்த என்ட்ரியில் கடைகளும் ஒரு ரெண்டே ரெண்டு கடை தான் இருந்துச்சு. கடையெல்லாம் ஒன்றும் அதிகம்லாம் இல்லை, ஏன்னா சின்ன ஏர்போர்ட் தானுங்களா, அதனால் கம்மியாக தான் கடை இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ தான் ரொம்ப ஹைலைட்டாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து அந்த ஃபோட்டோக்கிட்ட நின்று வீடியோ எடுத்துக்கிட்டாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க, எல்லாருமே இது பண்ணாங்க. நானும் என்னோடய பங்குக்கு போய் பக்கத்தில் நின்று வீடியோவும் எடுத்துக்கிட்டேன், ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஏன்னா ஆர் அந்த படம் வரைஞ்சது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாலுமே. அவ்வளோதாங்க. அங்கே ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் டெல்லிக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் எப்போவுமே ஃப்ளைட்டில் போகிறதா இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே போயிடணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த செக்கிங்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்காக வேண்டி. அதனால் எல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கே எங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
எப்படி நம்ம வீடுகளில் வந்து நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம மாட்டி வச்சுருப்போமோ அப்படி தாங்க அயோத்தி முழுசாக வந்து ராமருடைய ஃபோட்டோஸ் தாங்க மாட்டி வச்சுருந்தாங்க. எல்லாம் வரைஞ்சி வரைஞ்சி அங்கங்கே வெறும் ராமருடைய படங்கள் தான் இருந்துச்சு. அயோத்திக்கு போனமாவே ராமருடைய வீட்டுக்கு போன மாதிரி தான் இருந்துச்சு. அயோத்தி முழுக்க ராமர் தான் வசிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம அங்கே போனதுமே தெரிஞ்சுக்கலாம். நம்ம
எப்பவும் போல் ஃப்ளைட்டை புதுசாக பார்த்ததும் எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியும் போலக்குதுங்க வரவங்க எல்லாருமே ஃபோட்டோ எடுப்பாங்கன்னு. அதனால் அவங்க வந்து ஒரு சங்கிலி ஒன்று போட்டு தடுத்து வச்சுருக்காங்க, இதை தாண்டி யாரும் அந்தாண்ட போய் ஃபோட்டோ எடுக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அதை தாண்டி யாரும் போகிறது கிடையாது. அந்த இடத்துல நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நாங்கள் மேலே ஏறி போனோம். மேலே போனால் இதுவும் அதே மாதிரியே இரநூறு பேர் இருக்கிற டிக்கெட்டு இருக்கிறது தான். ஆனால் கூட்டம் வந்து எல்லாருமே கோயிலுக்கு வந்த கூட்டம் தான். எல்லாருமே வந்து ஓரளவுக்கு ஏஜ்டு பர்சன் தான் வந்திருந்தாங்க.
ஒரு வழியாக ராமரை வந்து அயோத்தியிலே பார்த்து முடிச்சிட்டேன். ரொம்ப எனக்கு திருப்தியாக போயிடுச்சுங்க. பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து டெல்லி வந்து இறங்கியாச்சு. டெல்லியில் தான் அவங்க மாமா வீடு இருக்குதுங்க. அதனால் அவங்க மாமா வீட்டில் வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாரணாசி போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. அதுக்காக தான் டெல்லி வந்திருந்தோம். டெல்லியில் வந்து அவர் ஒரு கோட்ரஸில் தங்கியிருக்காரு. அந்த கோட்ரஸில் போய் ஒரு நாள் நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம். அந்த ஒரு நாளும் வந்து சாயந்தரமாக வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ்க்கு போகலாம், பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக சாயந்தரமாக நாங்கள் பர்ச்சேஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இப்போ நம்ம டெல்லி ஏர்போர்ட்டை பார்த்துர்லாங்க. டெல்லி ஏர்போர்ட் ரொம்ப பெரிய ஏர்போர்ட்டு. ஏன்னா இந்தியாவின் தலைநகரம் இல்லைங்களா, அதனால் நல்லா பெரிய ஏர்போர்ட்டாக இருந்துச்சு. இதில் என்னன்னாக்கா நம்ம துணி எடுக்கிறதுக்கெலாம் துணி கடைக்கு போனால் படிக்கட்டு ஏறத்துக்கு தான் இந்த மாதிரி வந்து எக்ஸ்லேட்டர் வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப தூரம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நடக்காமல் நின்றுக்கிட்டே போனோமா அது நம்மளை கூட்டிகிட்டு போயிடுதுங்க. எனக்கு இது புதுசாக இருந்துச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கிறேன். நான் இது மாதிரிலாம் நம்ம ஊருங்களில் இந்த நடக்கிற இடங்கள்ல அப்படி போட்டால் நம்ம நடக்காமல் அப்படி நின்றுக்கிட்டே போயிடலாம்ல, நல்லா இருந்துச்சு. இது மாதிரி ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு இடத்துல கண்டினியூவாக போட்டிருப்பாங்க. நடக்க முடியாத வயசானவங்க அப்படியே கண்டினியூவாக எந்திரிச்சு எந்திரிச்சு நடந்து வந்து அப்படியே டக்கு டக்கு நின்றுக்கலாம். அப்படி இதில் ஏறி நின்றுக்கிட்டோமா அது அப்படியே கூட்டிகிட்டு போயிடுதுங்க ரொம்ப தூரமாக. இது நான் இது வந்து டெல்லியில் தான் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. வேறு எங்கே இருக்குதுன்னு தெரியல. எனக்கு நான் பார்த்தது இங்கே தான், நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இது மாதிரி நம்ம அஞ்சு இது தாண்டி நம்ம போனோமா தான் நம்ம பேக்கை பெட்டிங்கெல்லாம் எடுக்க முடியும். அவ்வளோ தூரம் நடந்து போகணும். அப்படியே கீழே இறங்கி வந்தோமாக்கா சூப்பராக வந்து கையிலேயே டிசைனுங்க சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு முத்திரை நம்ம கையில் வந்து ஒவ்வொரு முத்திரை நம்ம செய்கிறோம் ப செய்கிறோம் இல்லைங்களா, அது வந்து யோகா முத்திரைகள் அது எல்லாமே அப்படி லைனாக போட்டு வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த செவுத்துல டிசைன் பண்ணியிருக்கிறது. எல்லாருமே அந்த இடத்துல போய் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதனால் நாங்களும் போய் அந்த இடத்துல போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அந்த கையும் அவ்வளோ பெரிய கையில் ஒவ்வொரு முத்திரையை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுதான் வந்து இங்கே டெல்லி ஏர்போர்ட்டில் ஸ்பெஷலாக இருந்துச்சுங்க. அந்த கையை சுற்றி சுற்றி ஒரு பெரிய பெரிய காயின் மாதிரி வச்சு நடுகாண்ட நடுகாண்ட அந்த மாதிரி கை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. அதனால் இது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போனோமாக்கா தான் நம்ம பெட்டிங்களை வாங்க முடியும். பெட்டிங்களை போய் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம். இந்த ட்ரிப்பு என்ன ஆயிடுச்சு பெட்டினாக்கா, எங்கள் பெட்டி வந்து மாறிடுச்சு. எங்களுது எங்களுது ம கிரே கலர் பெட்டி வந்து நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே வேறு ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டார். அதே கலர் பெட்டியை பார்த்து அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறமேட்டு அந்த பெட்டியை எங்களுது இல்லைன்னு சொல்லவும் அந்த அதில் இருக்கிற பேப்பரை பார்த்து அவர் உடனே அங்கே இருக்கிற செக்யூரிட்டி வந்து ஃபோன் பண்ணிட்டார். அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் அங்கேருந்து அவர் வெளியிலேயே கொண்டுட்டு போயிட்டார் பெட்டியை. அப்புறம் அங்கேருந்து அவர் மறுபடியும் ரிட்டன் கொண்டு வந்தாங்க. அப்புறம் நாங்களும் அந்த பெட்டிங்களை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் பெட்டிங்களை மாற்றி எடுத்துகிட்டு வந்தோம்.
டெல்லி ஏர்போர்ட்டில் நிறைய கடைங்க இருந்துச்சுங்க. ஏகப்பட்ட கடைங்க இருந்துச்சு. மினிசோவும் அங்கே இருந்துச்சு. ரொம்ப பெரிய மினிசோவாக இருந்துச்சுங்க. ஏன்னா போகும்போது டக்குன்னு வாட்டர் can, பேகுங்க இதெல்லாம் வாங்கிக்கிறதுக்காக வேண்டியாடுக்குது. அதனால் நல்லா டிசைன் டிசைனாக இருந்துச்சுங்க. நம்ம சென்னையில் கூட இந்த மாதிரி மினிசோவில் இந்த மாதிரி வெரைட்டிலாம் கே காணோம் அங்கே. ஆனால் இங்கே நல்லா புதுசு புதுசாக நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஏர்போர்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் எதுவும் வாங்கலை. நானே வாங்கணும்னு ஆசைப்பட்டா கூட எங்கள் வீட்டுக்காரர் வேணான்றுவார். ஏன்னா இங்கெல்லாம் விலை அதிகம், வா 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 அப்படின்ட்டாரு. லஞ்ச் பேக் பார்த்தீங்களா, சூப்பர் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் சும்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி பொம்மைங்களும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ வெரைட்டி வந்து நம்ம ஊர் சைடு இல்லைங்க. அங்கே டெல்லியில் தான் இருக்குதோ என்னவோ தெரியல. கடை பெருசாக வச்சுருந்தாங்க, நிறைய நிறைய வச்சுருந்தாங்க. நான் இதை வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. ஐயோ டெல்லியில் வந்து என்னை தொலைச்சிட்டாங்களா இருக்குது இவங்க அப்படின்ட்டு தேடி தேடி பார்த்தேன். அப்புறம் கடைசியாக அவங்க போய் பெட்டி மாற்றிட்டு இருந்தாங்க. பெட்டி தான் மாற்றி வந்துருச்சு இல்லைங்களா. அப்புறம் பெட்டிக்காரர்கிட்ட கொடுத்து பெட்டி மாற்றிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு தான் பெட்டி ஓ இங்கே இருக்கிறாங்கன்னு அவங்கள போய் கண்டுபிடிச்சி பிடிச்சேன். எப்பவுமே பெட்டி வந்து நம்ம வித்தியாசமான கலராக எடுத்துக்கணுங்க. எல்லாருமே வச்சுருக்கிற ஒரே மாதிரி கலர் எடுத்தோமாக்க இந்த மாதிரி தான் மாறி போயிடும். அதுக்கு தான் வந்து கலர் நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வித்தியாசமான கலர் எடுத்துக்கிறது ரொம்ப பரவாயில்லைங்க. ஒரு வழியாக எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் டெல்லியிலேருந்து டெல்லியை விட்டு வெளியே வந்துட்டோம். நாங்கள் ஏர்போர்ட்டை விட்டு இந்த இடத்துல தான் நின்றுக்குவாங்க. யார் கூட்டிகிட்டு வந்தாலும் இந்த இடத்தோட நின்றுக்க வேண்டியதுதான். இதுக்கப்புறம் தான் உள்ளார வந்து போகிறவங்க மட்டும்தான் உள்ளார போக முடியும். மற்றவங்க எல்லோரும் இங்கேயும் நின்றுக்க வேண்டியதுதான். டெல்லி ஏர்போர்ட் நல்லா பெரிய ஏர்போர்ட்டு தாங்க, நல்லாவே இருக்குது. மூணு இடத்துல வந்து நம்ம வந்து ஃப்ளைட்டு ஏறலாங்க. அப்படி வந்து பெரிய ஏர்போர்ட்டாக இருக்குது. நம்ம டிக்கெட்லேயே வந்து நம்ம எந்த இடத்துல ஏறணும் அப்படிங்கிறத அந்த நம்பரை வந்து குறிப்பிட்டுருவாங்க. அந்த இடத்துல தான் நம்ம போய் ஏற முடியும். வெளியில் வந்து ஒரு டாக்ஸி பிடிக்கலாம் அப்படின்னாக்கா அதுவும் பெரிய சிரமமாக போயிருச்சு. ஏன்னாக்கா டாக்ஸிலாம் வந்து பிடிக்கிறதுக்கு அதெல்லாம் போகிறதுக்கு ஒரு இடம், அது இல்லாமல் ஓன் வெஹிக்கிள் இருந்தால் அவங்க வந்து ஒரு இடத்துல வந்து ஏறணும். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடமா ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் போய் தான் அந்த ஓலா புக் பண்ணுறதுக்கு நாம் போகணும். அப்படி தான் போய் ரொம்ப தூரம் போய் தான் நாங்கள் அதை புக் பண்ணோம். புதுசாக யாராவது போனாங்கனாக்கா நிச்சயமாக பாஷை தெரியாமல் மொழி தெரியாமல் ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுற வேண்டியதுதாங்க. ஏன்னாக்கா நம்மளை பார்த்தாவே தெரிஞ்சுக்கிறாங்க இவங்களுக்கு தெரியாது எதுவும் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு தகுந்தபடி அவங்க பேசுகிறாங்க. அதுவும் வாயில் வெத்தலை போட்டுக்கிட்டு அந்த பாக்கை போட்டு அவங்க பேசுகிற பேச்சு ஒன்று கூட நமக்கு புரிய மாட்டேங்குதுங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ஒரு ஓலா புக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடு வந்து சேர்ந்தோம். அங்கே தான் வச்சுருந்தாங்க இந்த ஃபிஷ் டேங்க்கு. அந்த ஓலா புக் பண்ண அந்த இடத்துல தான் இருந்துச்சு. நல்லா பெரிய டேங்காக இருந்துச்சுங்க. அதுக்குள்ளார ஒரு மாதிரி ஃப்ளவர்லாம் வச்சு அதில் வந்து இந்த மீனுங்களை விட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, நான் பார்த்ததை நீங்களும் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான் உங்களுக்காக வேண்டி இந்த வீடியோவும் எடுத்திருந்தேன்.
டெல்லி போனதும் எனக்கு கொஞ்சம் உடம்பு தொந்தரவு வந்துருச்சுங்க. வயிறு தொந்தரவு தான் வந்துருச்சு. ஏன்னா இங்கே இட்லி தோசையாக சாப்பிட்டுட்டு இருந்துட்டு அங்கே போய் ரொட்டி சாப்பிட்டதும் எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணிருச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக அங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சாயந்தரமாக வந்து நாங்கள் பர்ச்சேஸ்க்கு போகலாம் அப்படின்ட்டு தான் பர்ச்சேஸ்க்கு போனோம். நாங்கள் போன நேரமோ என்னவோ தெரியல, பயங்கர மழைங்க. டெல்லி ஃபுல்லாக மழையான மழையாக பேஞ்சிச்சு. சரி ஒரு ஆட்டோ பிடிச்சி போகலாம் அப்படின்ட்டு தான் போனோம். இது எல்லாமே இந்த பேட்ரி வண்டிங்க. அங்கே ஃபுல்லாக டெல்லி ஃபுல்லாகவே பேட்ரி வண்டி தான் போகுது. பேட்ரி வண்டியிலேயே போயிட்டு அதுக்கப்புறமேட்டு அங்கிருந்து மெட்ரோவில் போனோம் நாங்கள். ஏன்னா நான் வந்து சென்னையில் இருக்கிற மெட்ரோவில் தாங்க போயிருக்கேன். போன ட்ரிப்பு சென்னை வந்திருந்தப்போ போயிருந்தேன். ஆனால் டெல்லியில் இருக்கிற மெட்ரோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும் இல்லைங்களா? அதனால் சென்னை டெல்லியில் இருக்கிறதுல போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா தான் மெட்ரோவில் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். அங்கே மெட்ரோக்கு போனதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சிச்சு, அடோ கடவுளே கடவுளே, எவ்வளோ கூட்டங்கிறீங்க. அப்பா டெல்லி ஜனங்களே அங்கே தான் இருப்பாங்க போல இருக்குதுங்க. எனக்கு பார்த்தோன்னே எனக்கு நான் சின்ன குழந்தைங்களாட்டம் போய் எங்கள் வீட்டுக்காரர் கையே பிடிச்சிக்கிட்டேன். நிச்சயமாக நான் இதில் தொலைஞ்சு போனால் எந்த பக்கத்தில் வரணும், எந்த பக்கத்தில் போகணும், யாருக்கு ஃபோன் பண்ணணும்னு கூட எனக்கு தெரியாதுங்க. தயவு செஞ்சு என்னை கையவே பிடிச்சிக்குங்க அப்படின்ட்டேன். அவ்வளோ கூட்டங்க. எதுக்கு தான் அப்படி கூட்டம் இருக்குதுன்னே தெரியலிங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி எல்லாருமே பேகை மாட்டிட்டு அவங்க இவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. யாரையுமே திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. யாரும் யாரை பற்றி எதுவுமே கவலைப்படுறதில்ல. அவங்க இவங்க போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் லிஃப்ட்டு வச்சுருக்காங்க, அந்த எக்ஸலேட்டர் வச்சுருக்காங்க, எல்லாமே நடக்கிறதுக்கு சிரமம் இல்லாமல் எல்லா வசதியும் செஞ்சு வச்சுருக்காங்க. க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் வந்து அவங்களும் எவ்வளோ முடியுமோ கவர்மெண்ட்டில் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. கூட்டம் அவ்வளோ இருக்குது. அதனால தான் ஆக்சிஜன் பத்த மாட்டேங்குதோ என்னவோ தெரியல. டெல்லியில் வந்து பொல்யூஷன் அதிகம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இவ்வளோ ஜனத்தொகை இருந்தால் அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? ஒரு வழியாக மெட்ரோவில் ஏறி ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணோங்க. ட்ராவல் பண்ணி ஒரு மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டு வந்தார். அந்த மார்க்கெட் ரொம்ப சீப்பான மார்க்கெட்டுன்னு தான் சொன்னார். ஆனால் உண்மைதாங்க, அந்த மார்க்கெட்டில் எல்லாமே ந நல்லா சீப்பாக தான் இருந்துச்சு. சுடிதாருங்கன்னா அதுக்கு ஒரு மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் லெஹங்கானா அதுக்கு ஒரு மார்க்கெட்டு, சாரீஸ்னால் அதுக்கு ஒரு மார்க்கெட்டு, ந நகைங்க அந்த ஜுவல்லரிஸ்லாம் வாங்கணுன்னா அதுக்கு ஒரு மார்க்கெட்டு. இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக மார்க்கெட் இருந்துச்சுங்க. துணிமணிகள்லாம் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஏதாவது க வேணுங்கிறத நம்ம இப்போ கல்யாணம் விசேஷம் அப்படின்னா அங்கே போய் பண்டிலாக அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். தனி பீஸாகவும் கொடுக்குறாங்க, ஓ செட்டாகவும் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. அதில் போய் வாங்கினோம் நாங்கள். கொஞ்சம் வர்ஷாக்கும் வினிஷாக்கும் சுடிதாருங்க கொஞ்சம் வாங்கினேன். அதுக்கப்புறம் வேறு எதுவும் வாங்கலை நான். ஏன்னா மற்றதெல்லாம் வாங்கி நம்ம தூக்கிட்டு வர முடியாதுங்க. லக்கேஜ் வந்து எனக்கும் அவருக்கும் சேர்த்து முப்பது கிலோவுக்கு மேலே நாங்கள் தூக்கிட்டு வர முடியாது. அதுக்காக வேண்டி அவ்வளோ மட்டும் கம்மியாக மட்டும் தான் வாங்கிக்கிட்டேன்.
அவ்வளோ கூட்டத்துலேயும் நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டது இந்த புறாக்களை தாங்க. அங்கேயும் வந்து ஜனங்க வந்து புறாக்களுக்கு தீனி போடுறதுக்குன்னு தட்டில் வந்து கம்பு, சோளம் இதெல்லாம் வச்சு விற்கிறாங்க. அதை வாங்கி அவ்வளோ கூட்டத்தில் போகிறாங்க ஜனங்க. அந்த அந்த அவசரத்துலேயும் அந்த தட்டில் இருக்கிறத வாங்கி இந்த புறாக்களுக்கு வந்து தூக்கி வீசிட்டு கொஞ்சம் தெரிச்சு எடுத்து கொடுத்துட்டு போகிறாங்க. பரவாயில்ல, நம்ம ஜனங்களுக்கு கொஞ்சம் மனசு இறக்க குணம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இந்த புறாக்களை பார்த்ததுக்கப்புறம் திருப்தி ஆயிருச்சு எனக்கு. நாங்களும் அந்த தட்டில் இருக்கிறத வாங்கி புறாக்களுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். ஆனால் நடக்கவே முடியலிங்க. இங்கே ஏதாவது அந்த எக்ஸலேட்டர் மாதிரி போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் சௌரியமாக இருந்திருக்கும். ஏன்னா நடந்து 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 களைச்சி போயிருச்சு எங்களுக்கு. ரொம்ப சின்ன சந்து தான், ஆனால் அதுக்குள்ளாரையே போகிறீங்க வரீங்க எல்லாருமே இதுக்குள்ளார தான் போகணும் வரணும். அதனால் வந்து ஒவ்வொரு சந்துலேயுமே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நல்ல நல்ல பொருட்களாக விற்றாங்க. அதனால் நம்ம நடக்க முடியிறவங்க போய் நல்லா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இங்கே கடை போட்டு கூட நம்ம விற்கலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு.
வாங்கினவங்க எல்லாருமே பெரிய பெரிய பண்டில் தாங்க வாங்கிட்டு போனாங்க. யாருமே கம்மியாலாம் பர்ச்சேஸ் பண்ணல. ஒரு டிசைன் எடுத்தால் ஒரு பண்டில் அந்த மாதிரி தான் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனாங்க. இந்த வர்ஷா பொண்ணு வந்து போகும்போதே எனக்கு ஷால் மட்டும் வாங்கிட்டு வாமா, அங்கே ஷால் ரொம்ப ஃபேமஸாக ஹேண்ட் ஒர்க் பண்ண ஷால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா. அந்த ஷாலை தொலைவி தொலைவி நாங்கள் போய் கடைசியாக ஒரு ஹோல்சேல் கடையில் பிடிச்சேன் நான் அந்த ஷாலை. அங்கே இவளுக்கு ரெண்டு ஷாலு அவளுக்கு ரெண்டு ஷாலுன்னு சொல்லி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஷால் வாங்கினேன். அதுக்கப்புறமேட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். ஏன்னா இதுக்கு மேலே என்னால் நடக்கிறதுக்கு தெம்பு இல்லை, வாங்கினா போகலான்னு சொல்லி இதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். பார்த்தா அதுக்கு மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆட்டோவை பிடிச்சி தான் நாங்கள் கிளம்புனோம். நாங்கள் ஆட்டோவில் ஏறி உக்காந்தாக்கா மழை சோன்னு ஊற்றுதுங்க.
ஆட்டோவில் போக போக கொஞ்சம் தூரம் தான் போனோம். கொஞ்சம் தூரத்துலேயே வந்து தண்ணி, பயங்கரமான தண்ணி, ரோடு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. ஒரு முழங்கால் அளவுக்கு தண்ணி இருக்கும் ரோட்டில். அந்த ரோட்லேயே வந்து ஆட்டோக்கார் பாவம் ஓட்டிகிட்டே போனார். ஒரு கட்டத்துக்கு மேலே ஆட்டோ போகவே முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜ் ஆயிருச்சு. அவ்வளோ தண்ணி நின்று நின்றுச்சு. அப்புறம் அந்த தம்பி வந்து மற்ற ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டுச்சு, இந்த த இந்த பக்கத்தில் போக முடியுமா அப்படின்னு. அதெல்லாம் போகலாம் போன்னு சொல்லவும் அந்த பையன் வந்து ஒரு தைரியத்தில் அந்த தண்ணிக்குள்ளேயே விட்டு ஓட்டினா. அப்படியே நான்லாம் அப்படியே க கண்ணை மூடிட்டு முருகா முருகா என்னை பத்திரமா கொண்டு வீடு சேர்த்திரு அப்படின்னு சொல்லியே தான் சாமி கும்பிட்டு உட்காந்துட்டு வந்தேன். அப்படியாப்பட்ட ஒரு புது அனுபவத்தை கொடுத்துச்சிங்க எனக்கு இந்த ஆட்டோவில் போனது. வெளியூர் போனது ஒரு உண்மையாலுமே நமக்கு வந்து புதுசு புதுசாக நிறைய அனுபவத்தை கற்றுக்குறோம் நம்ம. எனக்கு வந்து அப்படி தான் தோணுச்சு. எனக்கு டெல்லி எனக்கு நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்குது எனக்கு. இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்து நம்ம வாரணாசியில் நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.